சில விஷயங்கள்லாம் வந்து நான் திருச்சியில் காலையில் பேசும்போது நிறைய பேர் கேட்காம போயிடுச்சு. டிஜிட்டல் இஷ்யூ, மைக் ப்ராப்ளமாக இருந்துச்சு. அதுலேருந்து சில விஷயங்கள் மீண்டும் நான் இங்கே மறுபடியும் பேசுகிறேன் உங்களுக்காக.
திருச்சியில் காலையில் பேசினப்போ அங்கே ஒரு மைக் ப்ராப்ளம் இருந்தது. அதனால அங்கே பேசினதில் ஒரு சில விஷயங்களை இங்கே நான் திரும்பவும் ரிப்பீட் பண்ணுறேன்.
கமலஹாசன் அவர்கள் துவங்கியப்போ கூட வந்துட்டு இந்த நேஷனல் மீடியா அட்டென்ஷன் இருந்துச்சு. ஏன்னா வந்து அவர் வந்து நேஷனல் ஆக்டர் அப்படிங்கிறனாலையும் கமலஹாசன் வந்து விஜய் அவர்களை விட வந்துட்டு பல மொழிகளில் நடிச்சிருக்கிறாரு. அவருக்கு இன்னும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மெக்னானமஸ் ஆரான்னு சொல்லுவாங்க, அது இருக்குதுங்கிறனால கமல் அவர்களுக்கு இந்த நேஷனல் அட்டென்ஷன் இருந்துச்சு. அந்த டைம்லேயே நம்ம வந்துட்டு இந்த மக்கள் நீதி மையம்னு இந்த கமலஹாசன் அவர்கள் ஆரம்பித்த கட்சிக்கு ஃபுல்லாக ஃபயர் விட்டவங்க தான் நம்மளுடைய சேனல். நான் குறிப்பாக அந்த டைமில் நம்ம வந்து பார்த்தா அப்படியே வந்து அப்பா ஒரு ஒரு புது சக்தி வருதுப்பா அப்படின்னு சொல்லி பல பேரில் ஏமாந்து போன பல பேரில் நானும் ஒருத்தன். அந்த மாதிரி விஜய் அவர்கள்ட்ட ஏமாந்து போக மாட்டோங்கிற நம்பிக்கையும் எனக்கு இருக்குது. விஜய் அவர்களுடைய இந்த ஸ்பீச் audio கிளிச் ஆச்சு, ஆன்லைன்ல இருக்கிறவங்களுக்கு கேட்கல. ஆனா முக்கியமான விஷயம், எந்த அளவுக்கு வந்து திமுகவுக்காக உழைக்கக்கூடிய யூடியூப் சேனல்களும் மீடியாக்களும் நியூஸ் சேனல்களும் நியூஸ் பேப்பர்களும் இருக்குதுங்கிறத வந்து இந்த ஒரு கூட்டத்தின் மூலமா நம்மளால அதிகமா தெரிஞ்சுக்க முடியுது. தவெக தலைவர் விஜய் அவர்கள் அவங்களுடைய முதல் பரப்புரையில திருச்சி கூட்டத்துல பேச ஒரு விஷயங்கள்ல வந்து நிறைய மக்களுக்கு வந்து சேராம இருந்துச்சு. முக்கியமாக ஆன்லைனில் டிஜிட்டலில் பார்க்கக்கூடியவங்களுக்கு, டிவி தொலைக்காட்சி மூலமாக பார்க்கக்கூடியவங்களுக்கு அந்த செய்திகள் அதிகமாக வந்து சேராமல் இருந்துச்சு. அதுக்காக மீண்டும் வந்து அது அரியலூரில் பேசியிருந்தார். சில விஷயங்கள்லாம் வந்து நான் திருச்சியில் காலையில் பேசும்போது நிறைய பேர் கேட்காம போயிடுச்சு. டிஜிட்டல் இஷ்யூ, மைக் ப்ராப்ளமாக இருந்துச்சு. அதுலேருந்து சில விஷயங்கள் மீண்டும் நான் இங்கே மறுபடியும் பேசுகிறேன் உங்களுக்காக அப்படின்னு சொல்லி பேசியிருந்தார். இப்படிப்பட்ட இந்த திருச்சி பரப்புரையில் விஜய் அவர்கள் பேசிய விஷயங்கள்லையும் அரியலூரில் எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கும்போது ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் நம்ம கவனிக்கிறோம். இந்த விஷயத்தை விஜயால் அடுத்த சனிக்கிழமை சரி பண்ணிக்க முடியுமா? அடுத்து வரும் சனிக்கிழமைகள்ல அடுத்தடுத்த மாவட்டங்கள்ல போய் பேசும்போது இவரால் இதை சரி செஞ்சுக்க முடியுமா அப்படிங்கிறது தான் வந்துட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சில விஷயங்களையும் பேச போறோம். Color Kannadi Voice நேயர்களுக்கு வணக்கம். விஜய் அவர்களுடைய இந்த திருச்சி மீட்டிங் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அரசியல் அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்குது. அது வந்துட்டு தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல மட்டும் இல்லாமல் நேஷனல் பாலிடிக்ஸ் வரைக்கும், அதாவது நேஷனல் மீடியா வரைக்கும் ஒரு கவரேஜை கொண்டு போயிருக்குது. விஜய் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு ஐகானிக் அந்த ஹீரோங்கிற ஒரு மெட்டீரியலுங்கிறனாலையும் அவர் ஒரு கட்சி துவங்கியிருக்காருன்றனாலையும் கமலஹாசன் அவர்கள் துவங்கியப்போ கூட வந்துட்டு இந்த நேஷனல் மீடியா அட்டென்ஷன் இருந்துச்சு. ஏன்னா வந்து அவர் வந்து நேஷனல் ஆக்டர் அப்படிங்கிறனாலையும் கமலஹாசன் வந்து விஜய் அவர்களை விட வந்துட்டு பல மொழிகளில் நடிச்சிருக்கிறாரு. அவருக்கு இன்னும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மெக்னானமஸ் ஆரான்னு சொல்லுவாங்க, அது இருக்குதுங்கிறனால கமல் அவர்களுக்கு இந்த நேஷனல் அட்டென்ஷன் இருந்துச்சு. இப்போ விஜய் அவர்களுக்கு இந்த நேஷனல் மீடியா அட்டென்ஷனுங்கிறது இன்னும் அதிகரிச்சிருக்கு. இந்த நேரத்தில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, விஜய் அவர்களுடைய இந்த ஸ்பீச் audio கிளிச் ஆச்சு, ஆன்லைன்ல இருக்கிறவங்களுக்கு கேட்கல. ஆனால் முக்கியமான விஷயம், எந்த அளவுக்கு வந்து திமுகவுக்காக உழைக்கக்கூடிய யூடியூப் சேனல்களும் மீடியாக்களும் நியூஸ் சேனல்களும் நியூஸ் பேப்பர்களும் இருக்குதுங்கிறத வந்து இந்த ஒரு கூட்டத்தின் மூலமாக நம்மளால் அதிகமாக தெரிஞ்சுக்க முடியுது. Color Kannadi Voice சேனலை பொறுத்த வரைக்கும் வந்து தவெக, திமுக, அதிமுகங்கிறது எல்லாத்தையும் தாண்டி நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு புதிய மாற்றம் வரணும். இரண்டு திராவிட கட்சிகளை தாண்டி ஒரு நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கிறோம். அது சீமானவர்களாக இருந்தாலும் சரி, நாம் தமிழர் கட்சி வெற்றி பெற்ற சந்தோஷம் நமக்கு. தவெக இது போன்ற மாற்றுக் கட்சிகள் யாரு தனிப்பட்டு வந்து இந்த இரண்டு மாபெரும் சக்திகளை எதிர்த்து வெளியே வந்தாலும் நமக்கு சந்தோஷம்தான். இதே Color Kannadi வாய்ஸோடைய முதல் சேனல் Color Kannadi கிரிக்கெட் வந்துட்டு இதுக்கு முன்னாடி Color Kannadi கிரிக்கெட் ஆகாமல் வெறும் கலர் கண்ணாடியாக இருக்கிற டைம்லேயே நம்ம வந்து வீடியோஸ்லாம் போட்டிருக்கிறோம். பப்ளிக்கில் போய் பேசக்கூடிய இதே போன்ற அரசியல் நிகழ்வுகளை ஒட்டி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு பேசக்கூடிய வீடியோக்கள். அந்த டைம்லேயே நம்ம வந்துட்டு இந்த மக்கள் நீதி மையம்னு இந்த கமலஹாசன் அவர்கள் ஆரம்பித்த கட்சிக்கு ஃபுல்லாக ஃபயர் விட்டவங்க தான் நம்மளுடைய சேனல். நான் குறிப்பாக அந்த டைமில் நம்ம வந்து பார்த்தா அப்படியே வந்து அப்பா ஒரு ஒரு புது சக்தி வருதுப்பா அப்படின்னு சொல்லி பல பேரில் ஏமாந்து போன பல பேரில் நானும் ஒருத்தன். அந்த மாதிரி விஜய் அவர்கள்ட்ட ஏமாந்து போக மாட்டோங்கிற நம்பிக்கையும் எனக்கு இருக்குது. ஏன்னா வந்து நிறைய காரணங்கள் இருக்குது எதனால் தன்னுடைய கட்சியை போய் திமுக கிட்ட மக்கள் நீதி மையத்துடைய தலைவர் க கமலஹாசன் அவர்கள் வந்துட்டு சரண்டர் பண்ணார், எதனால் அது போன்ற விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் விஜய் அவர்களுக்கு சுத்தமாக துளி கூட கிடையவே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு நிலைமை அவருக்கு ஏற்படவே படாதுங்கிற விஷயங்கள் நமக்கு இருக்கிறனால இந்த தடவை வந்து ஒரு புரிதலோட இந்த புது கட்சியை நம்ம வரவேற்கிறோம். அதே தான் வந்துட்டு நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களுக்கு. இந்த நிலைமையில விஜய் அவர்களுடைய இந்த மீட்டிங்ல ஒரே ஒரு விஷயம் மட்டும் நம்ம எதிர்பார்க்கிறோம். ரொம்ப கிறிஸ்பாக பேசினாரு, ரொம்ப ஷார்ட்டாக பேசினார், கரெக்டாக பேசினார், கொடுக்கப்பட்ட அந்த இருபத்தஞ்சு நிமிஷத்தை சரியாக பயன்படுத்தினாரு, எல்லாமே ரைட்டு. குறிப்பாக வந்துட்டு திமுக இன்னும் நல்லா அட்டாக் பண்ணாரு. இங்கே இருக்கக்கூடிய இத்தனை அமைச்சர்கள் இருக்கிறாங்க இந்த திருச்சி மாவட்டத்தில் மட்டுமே, இத்தனை பேர் இருந்தும் ஒன்றுத்தையும் பண்ண முடியல, அது இது நல்லா பேசினார், சூப்பர், வெரி குட், எல்லாமே ரைட். ஆனால் ஒரு விஷயத்தை இன்னும் கொஞ்சம் அடுத்த சனிக்கிழமை மாற்றிக்கலாம்னு நான் நினைக்கிறது என்ன அப்படின்னா, விஜய் அவர்கள் அந்தந்த ஊர்களில் இருக்கக்கூடிய அவங்களுடைய பிரச்சனைகளையும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய விஷயங்களை இன்னும் நல்லா அட்ரஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். இப்போ திருச்சியில் வந்து அதிகமாக அதை பண்ண முடியல, அரியலூரில் வந்து அட்ரஸ் பண்ணார். அவங்களுக்கு வந்து இந்தந்த விஷயங்கள்லாம் ஏன் பண்ணல, இதெல்லாம் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி கேட்டார். குறிப்பாக வந்து உங்கள் ஊரில் வந்து முந்திரி மேனுஃபேக்சரிங் அதிகமாக இருக்குது, உற்பத்தி அதிகமாக இருக்குது, ஏன் உங்கள் ஊருக்கு ஒரு நல்ல முந்திரி தொழிற்சாலையை வந்துட்டு அதோடைய உற்பத்தி தொழிற்சாலையை வந்து அதிகமாக சூப்பராக செஞ்சு கொடுக்கக்கூடாது இந்த அரசாங்கம் அப்படின்ற கேள்வியை கேட்டார். அதுக்கு மக்கள்கிட்ட இருந்து ஒரு நல்ல ஆறாவாரம் எதிர்பார்ப்பு கேட்க முடிஞ்சது நம்மளால. அதே போல இந்த ஊர்லேயே இருந்த ராஜேந்திர சோழன் அவர்களுக்கு வந்து ஏன் ஒரு மணிமண்டபம் கட்டக்கூடாது இன்னைக்கு வரைக்கும், ஏன் கட்டலை அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியும் எழுப்பியிருந்தார். அதுக்கும் வந்து மக்கள்கிட்ட ஒரு நல்ல கரகோஷம் ஏற்பட்டுச்சு. ஸோ இது போன்ற விஷயங்களை இன்னும் கொஞ்சம் அவர் ஒரு டீட்டெயில்டாக பேசினார்னா, அதாவது நான் ரொம்ப கேட்கல, இருபத்தஞ்சு நிமிஷம் தான் உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது இந்த மாதிரி ஒரு லைனாக சொல்லாமல் அந்த ஒரு விஷயங்களெல்லாம் வந்து இன்னும் உணர்வு பூர்வமாக அந்த பார்த்து படிக்கிறார், அதெல்லாம் ரைட் ஓகே. ஆனால் அதில் ஒரு பாயிண்ட் ராஜேந்திர சோழன் மணிமண்டபம் ஓகே, கீ பாயிண்ட் மாதிரி தான் நம்ம கிடைச்சிருச்சு, ரைட் ஓகே. அப்போ அதை உள்ளே வச்சுட்டு ராஜேந்திர சோழனுங்க, இந்த ஊரை சேர்ந்தவருங்க, அவர் எவ்வளவு பெரிய ஆளுங்க அப்படின்னு அதை போன்ற இன்னொரு ஒரு இரண்டு மூன்று வரிகளை சேர்ந்து உள்ளூர பேசும்போது அது வந்து மக்களுக்கு இன்னும் நல்லா போய் சேரும். அது ஒன்று தான் தவெக தலைவர்கள்ட்ட நான் வைக்கக்கூடிய ஒரு தனிப்பட்ட கோரிக்கை. அவர்கள் வந்து அதை இன்னும் கொஞ்சம் நல்லா பேசணும். ஏன்னா இப்போ அவங்க வந்துட்டு அது ஒரு லைன் பா ராஜேந்திர சோழன் படிச்சுட்டு போயிட்டாரு, முந்திரி ஃபேக்டரின்னு சொல்லிட்டு போயிட்டாரு அப்படின்னு இருக்கக்கூடாது. அதை இன்னும் உணர்வு பூர்வமா உள்ளிருந்து சொல்லணும். அதை வந்து ஒரு லைனை பார்த்துட்டு மட்டும் அப்படி சொல்லாம அதை பத்தி ஒரு இன்னும் ஒரு இன்னொரு எக்ஸ்ட்ரா முப்பது செகண்ட் பேசுங்க. ராஜேந்திர சோழன் அவர்களை பத்தி முப்பது செகண்ட் பேசுங்க, மக்கள் அதிகமாக ரசிப்பாங்க. அப்படி ஒவ்வொரு ஊருக்கும் போகும்போது அந்த குறிப்பிட்ட சில மூன்று நான்கு விஷயங்களை ஒரு முப்பது செகண்ட் அதிகமாகவோ அறுபது செகண்ட் அதிகமாகவோ பேசுறதுனால ஒன்றும் பெரிய மாற்றம் ஏற்பட்டுற போற கிடையாது. அது இன்னொரு மிகப்பெரிய நல்ல விஷயத்தை தான் கொடுக்கும். அதை மட்டும் நான் வந்து எதிர்பார்க்குறேன் விஜய் அவர்கள்ட்ட இருந்து. நான் ராஜேந்திர சோழனுடைய மணிமண்டபத்தை வந்து பேசும்போது சூப்பர் பாயிண்ட் எடுத்து வைக்கிறாரப்பா அப்படின்னு நினைக்கும் போது அடுத்த பாயிண்ட் போயிட்டாரு டக்குன்னு. அந்த ஒரு அந்த ஒரு ஒரு இது தேவைப்பட்டதாக நான் வந்து கருதுறேன். அது ஒன்று மட்டும் தான். மற்றபடி விஜய் அவர்களுடைய இந்த பேச்சு அப்படிங்கிறது வந்து நான் ஏற்கனவே சொன்ன போல தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் எல்லா இடத்துக்கும் போகுது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அவருடைய பேச்சுக்கள் நடக்கும்போதும் சரி, ஒவ்வொரு ஊரில் அவருடைய அந்த வாகனம் போகும்போது அதை லைவ்ல கவரேஜ் பண்ணும்போது கவரேஜ் எல்லா சேனல்லையும் பண்ணுறாங்க. தமிழக வெற்றி கழகத்துடைய சேனலில் போகுது, அதே போல் எல்லா நியூஸ் சேனல்லையும் போகுது. ஆனால் அதில் பேசக்கூடிய அந்த ரிப்போர்ட்டர்ஸ் என்ன பேசுகிறாங்கன்றதை நம்ம கவனிக்கணும். எவ்வளோ வன்மத்தை கக்குறாங்கன்னு. விஜய் அவர்களால் வந்து இவ்வளோ பெரிய இதாயிருச்சு, இந்த ஊரில் யாருனாலும் எங்கேயும் போக முடியல வர முடியல, வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்கிறாங்க எல்லாருமே, இந்த ஒரு கூட்டத்தை இப்படி வந்து பண்ணியிருக்கிறாரே அவர், ஒரு கொஞ்சம் கூட இப்படி இல்லையா, அவங்க கட்சிக்காரர்கள் இப்படி வந்துட்டு டிராஃபிக்கை கிரியேட் பண்ணுறாங்களே அப்படி இப்படின்னு நெகட்டிவாகவே தான் அதை வந்து நிறைய தொலைக்காட்சிகளில் பேசுறதை நம்மளால் பார்க்க முடியுது. இது நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, திமுக பெய்டு சேனல்ஸ் எத்தனை, திமுகவுடைய பெய்டு டெலிவிஷன் சேனல்ஸ் எத்தனை, யூடியூப் சேனல்ஸ் எத்தனைங்கிறத நமக்கு ரொம்ப தெளிவாக போட்டு காட்டிடுச்சு. அது வந்து மக்கள் சொல்லக்கூடிய அந்த ஒன்று ரெண்டு சேனல் மட்டும் கிடையாது. ஒரு சேனலை குறிப்பிட்டு தவெக தொண்டர்கள் வந்துட்டு அந்த கூட்டத்தில் இந்த மைக்கை பார்த்தாலும் இவங்களை விடக்கூடாதான்னு சொல்லி ஒரு சேனலை குறிப்பிட்டு தாக்குறாங்க. அந்த ஒரு சேனல் மட்டும் கிடையாது தோழர்களே, உங்களுடைய கட்சியையும் உங்கள் தொண்டர்களையும் உங்கள் தலைவரையும் அதிகமாக விமர்சிக்கிறதுக்காக, தவறான முறையில் விமர்சிக்கிறதுக்காக இந்த paid YouTube channels and paid news channels இன்னும் நிறைய இருக்குது. கம்ப்ளீட்டாக வந்து நம்முடைய திமுகவுடைய கண்ட்ரோலில் இருக்குதுங்கிறத நம்மளால இன்னும் நல்லா கவனிச்சிங்கன்னா புரிஞ்சுக்க முடியும் அப்படின்றத மட்டும் இந்த வீடியோ மூலமாக நான் இன்னும் சொல்கிறேன். ஏற்கனவே சொன்னது போல் Color Kannadi Voice-ஐ பொறுத்த வரைக்கும் ஒரு புதிய மாற்றத்தை சப்போர்ட் பண்ணக்கூடிய, இளைஞர்களை சப்போர்ட் பண்ணக்கூடிய அந்த ஒரு நகர்வில் தான் நம்ம நகர்ந்து போயிட்டு இருக்கிறோம். நல்லதை பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம நம்புவோம் தவெகவை பொறுத்த வரைக்கும். இன்னொரு நல்ல வீடியோவில் திரும்ப உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது உங்கள் பாலா.